ரோட்டில் போகும்போது மிகுந்த கவனத்தோடு போகணும். எந்த ரோட்டில் போனாலும், கழனிவெளி ரோடு எதில் போனாலும் மிகுந்த கவனத்தோடு போகணும். இது பாருங்கள், கொடூரமான வந்து கண்ணாடி விரியன் விஷப்பாம்பு. இது வந்து சாலையில் அசால்ட்டாக கிராஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்து யானையும் பாம்பும் தான் வந்து சிங்கம் புலி இது தான் பயம் அதிகம். மற்ற எதுக்கும் பயப்பட மாட்டோம் நம்ம. ஏன்னா விலங்குகளால் நம்மளுக்கு பயம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதுங்களோட பல்லுகள் வந்து விஷத்தன்மை உள்ளது, கொடூரமானது. பல்கள் கடிச்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் உயிரோட இருக்க முடியும். ஏன்னா அதுக்குள்ளேயும் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு நல்லது. பயங்கர விஷத்தன்மை உள்ள கண்ணாடி விரியன்.
கொடூரமான கண்ணாடி விரியன், சென்னை தேசிய நெடுஞ்சாலை இந்த பாம்பு. இது கடிச்சுதான் ஆள் ஸ்பாட்லேயே காலி.
நல்லதாக போச்சு, இந்த இடத்துல யாருமே வரல. வந்திருந்தால் கடிச்சிருந்தா பயங்கரமான சேதாரம் உண்டாயிருக்கும்.
வெறியன் இதை நம்ம வந்து எதுவும் பண்ணக்கூடாது. வாட்டுன்னு போவாப்புல, அவர் பாட்டுன்னு மேலே தூக்கி போட்டால் அவர் பாட்டுன்னு போவாப்புல. எப்படி
நம்மக்கிட்ட ஸ்டிக்கு இல்லை, அதனால் வந்து குச்சி உடச்சி அதை வந்து அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம கடையில் போய் ஸ்டிக்கு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே கண்டிப்பாக பாம்பு யாருன்னா கடிச்சு எதனா இதாயிரும். அதே மாதிரி அந்த இடத்துல இருந்தால் பாம்பு யாருன்னா அடிச்சு போகிற வாய்ப்பு இருக்குது.
இப்படி வா சல்லாம், வா இப்படி வா.
சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அச்சுரப்பாக்கம் பகுதி. இதில் வந்து பாருங்கள், கண்ணாடி விரியன் வந்து ரோட்டில் அசால்ட்டாக ரோடை கிராஸ் பண்ணிச்சு. நம்ம கண்ணில் மாட்டினா விடுவோமா? தூக்கி ஓரம் விட்டோம்.
போ.
இந்த ரோடு ஓரம் ஃபுல்லாகவே லைட் ஏரியல பாருங்கள். ஃபுல்லாக இருட்டில் அந்த பாம்பு வந்தது. யாருன்னா நடந்து இருட்டில் ஃபுல்லாகவே லைட் ஏரியாமல் இருட்டாக தான் இருக்குது. இருளோன்னு இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பிரிட்ஜு கீழே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. லைட் எரிஞ்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன்.
இதான் கொடூரமான விஷப்பாம்பு வனத்தில் மீட்டு விட்டுருக்கோம். சென்னை
இதே ரோட்டில் தான் 4-5 பேர் நடந்து போனாங்க. கடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
வந்துச்சு, அதை பாட்டுன்னு பிடிச்சி நம்ம விட்டு காட்டில் விட்டோம், போயிடுச்சு. ஓகே பாய்.